ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வெட்டி வேறு ஸ்க்ரப் சோப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது நம்ம 5 வருஷமாக நம்ம பிராண்டில் நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்ருக்கோம் நிறைய ஊர்களுக்கு. இது வந்து ஒரு பெஸ்ட்டு செல்லிங் ப்ராடக்ட் எங்கள் கம்பெனியில். ஸோ இது உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி தான் இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு, அதில் இருக்கிற ப்ராடக்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ இது வந்து உங்கள் வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் கொடுங்க, இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை பற்றி நான் சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு. ஸோ வெட்டி வேறு ஸ்க்ரப் சோப் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெட்டி வேரை நம்ம ஸ்க்ரப் ஆக்கி சோப்பில் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ வெட்டி வேர் பார்த்தீங்கன்னா தோல் சம்மந்தப்பட்ட எல்லா வியாதிக்கும் வந்து ஒரு பெஸ்ட்டு மெடிசன். இதில் நம்ம என்ன போடுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மஞ்சிஸ்டா, அதுக்கப்புறம் குப்பை மேனி, பீட்ரூட்டு, இந்த மாதிரி நிறையா ஒரு 10 பொருள் தான் வந்துட்டு இந்த பவுடரில் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். நான் கீ இன்க்ரீடியன்ஸ் மட்டும்தான் சொல்லியிருக்கேன். மீதி இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஆயுர்வேதிக் ஃபார்முலேஷன் படி மெஷர் பண்ணி எடுத்து போட்டிருக்கோம். இது கிளிசரினோட நம்ம இன்ஃப்யூஸ் பண்ணி போட்டிருக்கோம். ஏன் கிளிசரினும் இதையும் போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளிசரின் எப்போவுமே ஒரு மாய்ஸ்சர் கொடுக்கும் நம்ம பாடிக்கு. ஸோ அதோடு நம்ம ஸ்க்ரப் போடும்போது உங்கள் தோல் வந்து நல்லா பளபளன்னு இருக்கும். இது வந்து வெட்டி வேர் பார்த்திங்கன்னா ஏன் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிடுறேன் நான் ஃபஸ்ட்டு. வெட்டி வேர் வந்து உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா எக்ஸ்போலியேட் பண்ணும். ஸ்கின்னில் இருக்கிற எல்லா அழுக்கும் போகும். நிறைய பேத்துக்கு பார்த்தீங்கன்னா முதுகில் தேம்பல் மாதிரி இருக்கும், இல்லை உடம்புல தேம்பல் மாதிரி இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு கழுத்துக்கிட்ட ரொம்ப கருப்பாக இருக்குன்னு சொல்லுவீங்க. ஸோ அது எல்லாத்துக்குமே இது ஒரு பெஸ்ட்டு மெடிசன். ஸோ இந்த சோப்பை நீங்கள் வந்து நார் இனிமேல் வாங்குறதை நிப்பாட்டிடுங்க. ஏன்னா அது வந்து பிளாஸ்டிக்கில் செய்யப்படக்கூடிய ஒரு ப்ராடக்ட், ஓகேங்களா? ஸோ அதில் வந்து ஒரு நன்மையுமே இல்லை. அழகுக்கு வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் காஸ்ட்டு கம்மி. இதுவும் இந்த நாரோட விலையும் ஒன்று தான். நான் அதை நாரோட விலையை விடவே இந்த சோப்பு கம்மியான விலை தான் கிட்டத்தட்ட பார்த்தா. ஆனால் இது தரக்கூடிய நன்மை வந்து பெருசு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 5 வருஷமாக யூஸ் பண்ண கிளைண்ட்ஸ் வந்து இப்போ வரைக்கும் வந்துட்டு பிளாஸ்டிக் நாரே யூஸ் பண்ணுறதில்ல. அதனால தான் வந்துட்டு அந்த ரிவ்யூஸ் எல்லாம் கேட்டதுக்கப்புறம் தான் இந்த ப்ராடக்ட் வந்து டாப் செல்லிங் ப்ராடக்ட்டே ஆச்சு எங்கள் பிராண்டில். ஸோ இதை நீங்களும் யூஸ் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். உங்கள் வீட்டிலேருந்து பெரியவங்க இருந்தாங்கன்னா வாங்கி கொடுங்க. அதனால் இதை வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஒரு 10 வயசு வரைக்கும் யூஸ் பண்ண வேண்டாம். ஏன் 10 வயசு வரைக்கும் யூஸ் பண்ண வேண்டாம்னு சொல்கிறேன்னா, அந்த வெட்டி வேர் பார்த்திங்கன்னா ஒரு ஹார்டான வேர், சரிங்களா? அது குழந்தைங்களோட சன்மம் பார்த்திங்கன்னா மென்மையாக இருக்கும் ஒரு 10 வயசு வரைக்கும். ஸோ அதை யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே பெரியவங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோல் வந்து கொஞ்சம் இறுக்கமாக இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் எந்த வித ஆர்டிஃபிஷியல் ஃப்ராக்ரன்ஸோ கலர்ஸோ எதுவுமே ஆட் பண்ணல. என்ன ஆட் பண்ணியிருக்கோம், அப்போ ஸ்மெல்லு எப்படி வரும், அது உங்களுக்கு எப்படி இது கரெக்டாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இதில் நம்ம பெப்பர்மெண்ட்டும் டர்மரிக் எசென்ஷியல் ஆயில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ எசென்ஷியல் ஆயில்னால் என்னென்னு நான் சொல்லிக்கிறேன். எசென்ஷியல் ஆயில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மரத்துலேருந்து எடுக்கப்படுறது தான், ஓகேங்களா? இப்போ வந்து ஃப்ராக்ரன்ஸ்க்கு என்ன டிஃப்ரென்ஸ்னால், ஃப்ராக்ரன்ஸ் எல்லாமே வந்து ஆர்டிஃபிஷியலாக நம்ம செஞ்சு ஊற்றுறது. பட் வந்து இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மரத்துலேருந்து இருக்கக்கூடிய எசன்ஸ் தான் வந்து எசென்ஷியல் ஆயில். அதை தான் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை யூஸ் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். இது வேணும்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்துட்டு மெசேஜோ காலோ பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இது மினிமம் ப்ரைஸ் தான் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா சீக்கிரம் வாங்கிட்டு உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லோரும் யூஸ் பண்ணுங்கள். நிறைய தோல் சம்மந்தப்பட்ட வியாதி இதில் க்யூர் ஆகிருக்கு. Thank you.